தமிழகத்தில் நடக்கக்கூடிய பட்டியலினத்தவர்கள் கொலை செய்யப்பட்டா தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லா தலைவர்களும் வந்துடுறாங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த மெர்சி உட்பட இப்போ நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் பக்கப்பட்டின்னு சொல்லி ஒரு கிராமம், வல்லநாடு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வயதான முதியோர் தாத்தாவும் ஒரு பேரனும் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. இது யாரும் நடுநிலைகளோ பத்திரிகையாளர்களோ அல்லது தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களோ வாய் திறக்கல. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
இது தமிழ்நாட்டினுடைய சாவக்கேடு. இது not only Thevar community, வேறு எந்த சாதி செத்தாலும் எல்லாரும் இப்படி தான் வேலை பார்ப்பான். எந்த இப்போ இருக்கக்கூடிய நடிகர்களாக இருக்கட்டும், தலித்தினம் பேசக்கூடியவர்களாக இருக்கட்டும், அப்புறம் இந்த ஊடகங்களாக இருக்கட்டும், எல்லாமே இதில் என்னென்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம்ன்றதை விட ஒரு சமூகத்திற்கு எதிரான எந்த சமூகம் இறந்தாலுமே யாருமே எதுவுமே கொடுக்கறதில்லை. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் இந்த மேலே இருந்து இவங்களுக்கு பணம் வரும்னு நினைக்கிறேன். இந்த தாழ்த்தப்பட்ட ஆணையத்திலேருந்து இந்த இவங்ககிட்ட இருந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணுறதுக்காண்டி தான் அந்த தலித்துகளை கையில் வச்சுக்கிட்டு இவங்க பூரா வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த தூத்துக்குடி பகுதியில் 2 பேர் இறந்துருக்காங்க. யார் எந்த அரசியல் கட்சியும் கண்டனம் தெரிவிக்கலை, யாருமே போய் பார்க்கல அந்த குடும்பத்தை. எங்களுடைய சமுதாயத்தை தலைவர்கள் தான் போய் பார்த்துருக்காங்க. ஏன் இதெல்லாம் என்ன அவல நிலைன்னா, இந்த நாட்டில் ஜாதிக்கு ஒரு நீதியாக இருக்குது. ஒரு சமூகத்திற்கு மட்டும்தான் தூக்கி பிடிக்கிற ஏதோ இப்போ இவங்கெல்லாம் தன்னை வளர்த்துக்கிறதுக்கான ஃபேஷன் ஆயிடுச்சு. இது தமிழ்நாட்டில் ஒரு ஃபேஷன். ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு குரல் கொடுத்தோம்னா அவங்க பூரா நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த கௌதம், நம்ம பாரதி ராஜா, இன்னொரு யாரோலாம் போய் இந்த தச்சநத்தத்தில் ஒரு கொலை நடந்துச்சு. ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் கொலை நடந்துச்சு. அதில் போய் இவங்கெல்லாம் போய் வருஷங்கள் நின்று இப்போ பார்த்தாங்க, ஆறுதல் சொன்னாங்க. பெரிய பெரிய புரட்சியாளர்லாம் போயிட்டு வந்தாங்க. மனிதன் உயிருக்கு ஜாதி இருக்கா? நான் கேட்குறேன். இது வந்து உயிர் உடம்பை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா அது தேவர் உயிர், செட்டியார் உயிர், பறையர் உயிர், பள்ளர் உயிர்னு ஏதாவது இருக்கா? ஒரு மனிதன் இறந்துட்டா பிணம் தானே. நீ அங்கே கொடுக்குற ஆறுதலை ஏன் இங்கே வந்து கொடுக்க மாட்டேன்றீங்க? இன்னைக்கு ஒன்றுமில்ல, மதுரையில் ஒருத்தர் இறந்தான், ஒரு ரவுடி பைய. வைகோ அவர் வீட்டுக்கு போகிறாரு. அதே மதுரையில் 12 பேரை பெட்ரோல் கொண்டு வச்சு எரித்து கொண்டாங்க. ஒரு ஈ காக்கா கூட போகலையே. ராமதாஸை தவிர யாருமே இந்த நாட்டில் வந்து கண்டனம் தெரிவிக்கலையே. டாக்டர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸை தவிர இந்த நாட்டில் எந்த அரசியல் கட்சியுமே குரல் கொடுக்கல அந்த 12 பேர் பெட்ரோல் குண்டு சாவுல இறந்தவங்களுக்கு. அதனால் வந்து இவங்கெல்லாம் எப்படின்னா, ஒரு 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 சமுதாயத்தை நம்ம சொல்லிட்டா அந்த சமுதாய ஓட்டு கிடைக்காம போயிருவோம். இப்போ கிறிஸ்தவ மிஷினரி மாதிரி தான் அந்த தலித் மிஷினரி போகிறான். இவங்கெல்லாம் ஒரு குழுக்களாக வாழக்கூடியவங்க. ஒரு ஊருனா அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு கூட்டமாக வாழக்கூடியவங்க. அந்த ஊரில் போய் அப்படியே பல்காக அள்ளிட்டு வந்துடலாம் வாக்குகளை, ஓட்டை அப்படியே பேசி வாங்கிட்டு வந்துடலாம். அங்கே போய் அவங்களுக்கு சாதகமாக பேசி, நான் உங்களுக்கு அதை செஞ்சேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், உங்களுக்கு குரல் கொடுத்தேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன்னு சொல்லி இதெல்லாம். ஏன்னா பெரும்பான்மை சமூகம் வந்து பரவி வாழ்கிறாங்க இந்த நாட்டில். 82% பெரும்பான்மை சமூகம் இருக்காங்க. அவங்களுடைய ஓட்டை தான் இவங்கெல்லாம் வாங்குறாங்க. வாங்கிட்டு இந்த புரட்சி கல்யாணம் பண்ணுறதுக்கு 50,000 ரூபா ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. இந்த சாதி மறுப்புக்கு ஊக்கம் கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் என்னென்னா, இந்த சாதியெல்லாம் கட்டமைச்ச நம்ம சமுதாயம் வாழ்ந்த 82 சமுதாய மக்களும் 82 சமுதாய மக்களும் அங்கே உங்களுக்கு வாக்கு போடுறாங்க, ஓட்டு அளிக்கிறாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் நீங்கள் சலுகை பண்ணுறீங்க. இது வந்து எழுதப்படாத ஒரு விதி. இது இந்த கர்மத்தை தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து தரப்பு சமுதாயமும் இதை ஏற்றுக்கொள்ளுதான் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கும்.